வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாக்கியலட்சுமி சீரியலில் ramamoorthi கதாபாத்திரத்துலையும் அண்ணா சீரியல்லையுமே இப்போது நடிச்சிட்டு வர்றவர் தான் எஸ்டிபி ரோசரி அவர்கள். பாக்கியலட்சுமி சீரியலில் இவருக்கு இருக்கிற அழகான family போலவே ரியல் லைஃப்லையுமே இவருக்கு ரொம்பவும் அழகான ஒரு family இருக்குது. எஸ்டிபி ரோசரி அவர்களோட அப்பா இவர் தான். இவர் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருக்காரு. இவங்களோட ஊர் திருநெல்வேலி மாவட்டம். ரோசரி அவங்களோட அப்பா மறைந்துட்டார். ரோசரி அவங்களோட அம்மா இவங்க தான். இவங்களோட தான் இப்போது ரோசரி அவர்கள் வாழ்ந்துட்டு வராரு. அம்மாவை கவனிச்சுக்கிறத விட என் வாழ்க்கையில் எதுவுமே சந்தோஷம் இல்லைன்னு சொல்லி கூட ஒரு இடத்துல பதிவிட்டிருந்தார். அந்தளவுக்கு அம்மா மேலே அதிகம் பாசம் கொண்டவர் தான் ரோசரி அவர்கள். ரோசரி அவங்களுக்கு 2 சகோதரிகள் இருக்காங்க. ரோசரி அவங்களோட சகோதரி இவங்க தான். சகோதரிகள் மேலே அளவு கடந்த அன்பை எப்பவுமே வச்சிருப்பார் ரோசரி அவர்கள். இதே போல் ரோசரி அவங்களோட உறவினர்கள் இவங்க தான். என்னதான் ரோசரி அவர்கள் சீரியலில் ரொம்பவும் பிஸியான ஆர்டிஸ்ட் இருந்தாலுமே எப்போ லீவ் கிடைச்சாலோ ஊருக்கு போய் உறவினர்களை சந்தித்து விவசாய வேலைகளை செஞ்சு தன்னோட வாழ்க்கையில் திருப்தியாக இருப்பார் ரோசரி அவர்கள். நிஜ வாழ்க்கையிலையும் ரோசரி அவர்களுக்கு ஒரு அழகான குடும்பம் இருக்குது. அந்த family இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.